வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் இந்த பக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதை மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தினை பொறுத்தவரை இன்றைய தினத்திலும் இலங்கையிலே பல முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைய தினத்திலே பேசும் பொருளாகிய ஒரு விடயம், இலங்கையிலே முதல் முறையாக வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வருமானத்துக்கு வரி அறவிட அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. இதுவரை காலமும் இலங்கையினுடைய வரலாற்றிலே வெளிநாட்டு வருமானத்துக்கு வரி அறவிடப்படுவதில்லை. ஆனால் இப்பொழுது I M F ஓடு செய்து கொண்டப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைவாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் இலங்கைக்கு பதினைந்து வீத வரி அறவிட தீர்மானித்திருக்கின்றார்கள். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வருமானத்துக்காக. வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வருமானம் என்று நாங்கள் எடுத்து நோக்குகின்ற பொழுது எந்த வருமானத்தை அவர்கள் கருதுகின்றார்கள் என்றால், இப்பொழுது இலங்கையிலே பல ஐடி தொழிற்சார் நிபுணர்கள் இலங்கையிலே இருந்து வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளிநாட்டு நிறுவனங்களிலே பணிபுரிகின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளத்துக்காக வரி அறவிடப்பட காத்திருக்கின்றது. இதன் காரணமாக இலங்கையிலே பல பாதிப்புகள் எதிர்காலத்திலே ஏற்பட போகின்றது. இதனால் பாதிக்கப்பட போகின்ற தரப்பினர் யார் என்று பார்த்தால், குறிப்பாக ஐடி தொழில் செய்கின்றவர்கள், இலங்கையிலே இருந்து வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக பணிபுரிகின்றவர், குறிப்பாக யூடியூபர்ஸ், அதே போன்று கூகுள் அட்சென்ஸ், அதே போன்று இன்னொரு என்ன இணைய வருமானத்தை பெறுகின்ற அனைவரும் இதனூடாக வரியை செலுத்துவதற்கு தள்ளப்படுகின்றார்கள். இந்த அரசாங்கம் அமுல்படுத்தியிருக்கின்ற இந்த பதினைந்து வீத வரியானது நிச்சயமாக மக்களை பாதிக்கப் போகின்றது. குறிப்பாக தொழிற்சார் நிபுணர்கள், தகவல் தொழில்நுட்பத்துறை சார் நிபுணர்கள் இலங்கையை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், அவர்கள் இலங்கையில் இருந்து கொண்டு பல்வேறு நிறுவனங்களுக்காக, குறிப்பாக வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்கள் மீது வரி விதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைதான் உருவாகும். எனவே இது தொடர்பாக அரசாங்கம் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். யூடியூப் மூலம் உழைக்கின்றவர்களுக்கும் மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்த போகின்றது. அதே போன்று இணையங்களின் ஊடாக பல்வேறு வழிகளில் சம்பாதிக்கின்றவர்களும் இதன் மூலம் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள காத்திருக்கின்றார்கள். இலங்கை பொறுத்தவரை இலங்கையிலே முதல் முறையாக இந்த வரி வீதம் அறிமுகப்படுத்தப்பட காத்திருக்கின்றது. ஆனால் I M F செய்து கொண்டப்பட உடன்படிக்கையின்படி I M F முப்பது சதவீத வரி வீதத்தை அறிவித்திருந்தார்கள். ஆனால் இலங்கை அரசாங்கம் இப்பொழுது வரை பதினைந்து சதவீத வரியை தான் அறவிட தீர்மானித்திருக்கின்றது. ஆனால் எதிர்காலத்திலே, எதிர்கால வரவு செலவு திட்டத்திலே இந்த தொகையானது நிச்சயமாக அதிகரிக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் அரசாங்கம் இதனை தவிர்த்து வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு சாட்டுப்போக்குகளை சொல்லி இந்த வரி வீதத்தை அறிமுகப்படுத்துவதில் அவர்கள் காலம் தாமதித்திருந்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அதனை அறிமுகப்படுத்த வேண்டிய மிக கட்டாயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த வரி வீதத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், தனிநபர் அதே போன்று நிறுவன வரி என்று இரண்டு வகைகளாக அவர்கள் பிரித்திருக்கின்றார்கள். தனிநபரினை எடுத்துக்கொண்டால் அவர்கள் உழைக்கின்ற அந்த வருமானத்துக்கு பதினைந்து சதவீதத்தை வரியாக செலுத்த வேண்டும். ஆனால் நிறுவனங்களை பொறுத்தவரை அவர்கள் உழைக்கின்ற வருமானத்தில் அவர்களுடைய செலவுகளை கழித்து வருகின்ற லாபத்திலே அந்த பதினைந்து சதவீதத்தை செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கின்றார்கள். எனவே நிறுவனங்கள் நிச்சயமாக இந்த விடயத்திலே தப்பித்து விட்டார்கள் என்று நம்புகின்றோம். ஆனால் தனிநபர்கள் தப்பிக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. தனிநபர் வருமான வரியினை ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாயாக இப்பொழுது அரசாங்கம் அதிகரித்திருக்கின்றது. இதுவரை காலமும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட வருமானத்தை பெறுகின்ற தனிநபர் வரியினை செலுத்த வேண்டும். ஆனால் இனி ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையினை வருமானமாக பெறுவார்களானால் ஆறு சதவீத வரியினை அவர்கள் செலுத்த வேண்டும்.